மெலட்டூரில் பழமையான பாகவத மேளா நாடக விழாவில் சதி சாவித்திரி நாடகம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டத்தில் உள்ள மெலட்டூர் பாகவத மேளா என்ற தெய்வீக நாட்டிய நாடக கலை விழா 500 ஆண்டுக்கும் மேலாக பாரம்பரியம் மாறாமல் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. மெலட்டூர் பாகவத மேளா நாட்டிய நாடக சங்கம் சார்பில் 84வது ஆண்டு பாகவத மேளா நாடக கலை விழாவில் முதல் நாளில் பிரகலதா சரித்திர நாடகமும், மறுநாள் தெலுங்கு திரைப்பட நடிகை ஹிமான்சி குச்சிப்புடி நடனம் மற்றும் இந்து நிதிஷ்குமார் ஆகியோரின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும், 4, 5வது நாள் நிகழ்ச்சியாக ஹரிச்சந்திரா என்னும் புராண நாடகமும், 7வது நாள் நிகழ்ச்சியாக ருக்மணி கல்யாணம் என்னும் புராண நாடகமும் நடைபெற்றது. நாடக விழாவின் 8வது நாள் நிகழ்ச்சியாக அனிதா குஹா குழுவினரின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சதி சாவித்திரி என்னும் புராண நாடகமும் நடைபெற்றது. பரதநாட்டிய நிகழ்ச்சி மற்றும் நாடகத்தினை உள்ளூர் மற்றும் வெளியூர் கலா ரசிகர்கள் ஏராளமானோர் கண்டு களித்தனர். 29ஆம் தேதி வள்ளி திருமணம் என்னும் தமிழ் நாடகமும் நடைபெறவுள்ளது. நாடக நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை மெலட்டூர் பாகவத மேளா நாட்டிய நாடக சங்க இயக்குநர் கலைமாமணி எஸ் குமார் மற்றும் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். News Q செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.